ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எதையெல்லாம் வந்து எனக்கு வந்து சாதகமாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து நீ வந்து சரியாக வந்து ஒரு விஷயத்த வந்து இது பண்ணிக்கணும் அப்படி தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து இந்த நிலைமைக்கு யாரும் காரணம் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதையெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போனால் நம்ம வாழ்க்கைங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். போக போக உங்களுக்கு அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறத நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, சரி சரி விட்டுருங்க, அதெல்லாம் நான் வந்து யாருக்கிட்டேயும் எதுக்கும் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து எதையுமே வந்து மாற்றிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து யாரையும் எதுக்காகவும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த இது புரியுதோ அதை வந்து எடுத்துக்கிட்டு இருந்தால் பரவாயில்ல. அதையெல்லாம் நான் வந்து இனிமேல் பேசணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா இந்த நிலைமைக்கு எதையுமே வந்து நம்ம அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி இது பண்ண தேவையில்ல. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி வித்தியாசங்கள் இருக்கும் வாழ்க்கையில். அதையெல்லாம் நான் வந்து தான் மாற்றிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னோடனே, சரி சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்மளுக்கு இதுக்கு மேலே யாரையும் எதுக்காகவும் வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரிய ஆரம்பிக்கும். அதெல்லாம் நான் வந்து எடுத்துகிட்டு நான் இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள். நம்ம ஒரு நேரத்தில் வந்து எல்லாரையும் வந்து அனுசரித்து தான் வாழ்க்கையில் போயிட்டுருந்தோம் அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு இதெல்லாம் வந்து சரியாக வரலையா வருமா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து இது பண்ணணுமே தவிர அவங்களுக்கு இதில் எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதானம்மா அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள். நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து சரி பண்ணிக்கணுங்கிறது நம்ம அவசியம் கிடையாது. ஒரு சில பேருக்கு ஒரு சில விஷயங்களை வந்து கரெக்டாக கிடைக்கிதா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறதுக்கான இதுங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து கரெக்டு தான், எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எந்த விதத்துலேயுமே இப்போ யாரையும் சில விஷயங்களில் இது பண்ணிக்கிறதுக்கான இதுங்கிறது இல்லை. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல அவங்கவுங்க கிடைக்கிறதுக்கான இதுங்கிறத நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்மளுக்கு இதுக்கு மேலே வந்து ஒரு சில இதில் நம்ம யாருக்கும் என்னத்துக்காக இருந்தாலும் கிடைக்கிறத நம்ம இது பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தோம். சரி ஓகே, நம்ம எல்லாத்துலேயும் யாருக்காகவும் வந்து இனிமேலும் நம்ம இது பண்ணிக்க வேண்டாமா, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எதையுமே வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது. போக போக அவங்களுக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து அவங்களே இது பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையில் எடுத்துகிட்டு போகணும். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்னு கிடையாது. இதுக்கு அடுத்தது என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்து வேணுங்கிற விஷயங்கள்ல நம்ம எல்லாத்தையுமே வந்து இது பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது அப்படின்னோடனே, சரி சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது என்னெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறோமோ அதெல்லாம் வந்து சரியில்லை அப்படிங்கிறத நம்ம தான் வந்து உணரணுமே தவிர அவங்க நம்மளுக்கு சொல்லி தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம அவங்கள்ட்ட ஒன்றும் இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாதும்மா. அவங்களுக்கு எல்லாமே சில விஷயங்கள்ல நம்ம அதெல்லாம் வந்து நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.